அம்பாளின் உதடு. ஆச்சாரியார் அம்பாளின் கேசாதி பாத வரிசையில் நாசிக்கு பின் வாயை மூடியிருக்கும் உதட்டை முதலில் வர்ணிக்கின்றார். சாதாரணமாக பவளத்துக்குத்தான் சிவப்பு உதட்டை ஓமிப்பது வழக்கம். ஆனால் பவளச் சிவப்பு என்ன, ஒரு சிவப்பே இல்லை என்கின்ற மாதிரி அப்படி ஒரு அழுத்தமான சிவப்பாக அம்பாளின் உதடு இருக்கின்றது. இங்கே ஆச்சாரியார் பவளம் என்பது ஒரு கொடி என்கின்ற பொது அபிப்பிராயத்தை வைத்து கவி கட்டியிருக்கின்றார். பொதுவாக கொடிகள் பச்சையாயிருக்கும், அவற்றில் பழுக்கின்ற பழம்தான் சிவப்பாயிருக்கும். கொடியே சிவப்பாக உள்ள பவழம் பழுத்தால் அந்த பழம் இன்னும் எத்தனை சிவப்பாக இருக்கும். அதை உதட்டுக்கு உவமிக்கலாம் என பார்த்தால் அப்படி செய்வதற்கு இல்லை. ஏனென்றால் பவளப்பழம் பவளக்காய் என்றெல்லாம் எதுவுமே இல்லை என்று அங்கலாய்த்து கொள்ளுகின்றார். பவளக்கொடி என்று நாம் சொன்னாலும் அந்த பேரில் அர்ஜுனன் பெண்டாட்டிகளில் ஒருத்தியை நாம் சொல்வதுண்டு. வாஸ்தவத்தில் அக்டோபஸ் வகைராக்களைச் சேர்ந்த ஒரு ஜல ஜந்துவின் எலும்புக்கூடுதான் அது. அதற்கு காய் பழம் என்றெல்லாம் எங்கிருந்து வரும்? சரி, கோவைப்பழம் என்று ஒரு ஓமானம் சொல்வார்களே, அதையாவது இப்பொழுது சொல்லலாம் என்றால் அதற்கும் சமஸ்கிருதத்தில் பிம்பம் என்று பெயர். பிம்பம் என்றால் கோவை, பிம்பம் என்றாலே பிரதிபிம்பம் என்றும் அர்த்தமாகின்றது. அப்படித்தான் இந்த கோவைக்கும் பிம்பம் என பெயர் உண்டாயிற்று. அதற்கு ஏது பிரதிபிம்பம்? அதற்கு ஏது மூலபிம்பம்? அம்பாளின் உதடுதான் அதற்கு மூலபிம்பம். ஒருவேளை விளையாட்டாக அம்பாள் அந்த காயின் பளபளப்பான தோலின் மீது தன் உதட்டை பிரதிபிம்பம் விழப்பண்ணித்தான் அதை செக்கச் சிவக்க ஆக்கி பிம்பம் என்று பெயர் சொல்லும்படி பண்ணி இருக்கின்றாளோ? இருந்தாலும் அதற்கு மூலபிம்பத்தின் சிறப்பு வரவில்லை. மூலம் மாதிரியே சிவக்கணும் என்று அது எகிறி பார்த்ததாம். சக்திக்கு மீறி எகிரியதால் அப்புறம் இது என்ன பைத்தியக்காரத்தனம்? அம்பாளின் உதட்டுக்கு நாம் ஈடாவது என்றால் அது நடக்கக்கூடிய காரியமா என்று வெட்கப்பட்டு கொண்டு சும்மா இருந்து விட்டதாம். எப்படி வெட்கப்படாமல் இருக்கும் என்கின்றார் ஆச்சாரியார். நாணி சிவந்து என்பார்கள். அப்படி இன்னும் சிவப்பு ஆகணும் என்கின்ற முயற்சியை வெட்கப்பட்டு கொண்டு விடுவதிலேயே அந்த கோவை பழம் இன்னும் கொஞ்சம் சிவந்து விடுகின்றது. அப்படிப்பட்ட பிரதிபிம்பத்தை போய் மூலபிம்பமான அம்பாளுக்கு உவமையாகச் சொல்வதாவது ஒரு தாயாரை அவள் குழந்தையின் ஜாடையில் இருக்கிறாள் என்று சொல்வது போல் அசம்பாவிதம்தானே ஆகும். அது அம்பாளின்